அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Deenul islam என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மழை பொழியும் போது ஓத வேண்டிய ஒரு துவாவை பற்றி தான். மழை என்பது ஒரு மகத்துவமான மகத்துவமானது. நண்பர்களே, மழை பொழியும் போது இந்த சூறாவை நீங்கள் ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்தால் நாம் கேட்கும் எல்லா துவாவிற்கும் பதில் கிடைக்கும். நம்முடைய தேவைகள் நிறைவேறும். குர்ஆனில் எண்பத்தொன்னாவது அத்தியாயமான சூரத்து தக்வீர், இதா ஷம்சுத் குவிரத் என்று ஆரம்பிக்கும் இந்த சூறாதான் சூரத்து தக்வீர். சின்ன ஒரு சூறாதாங்க, இருபத்தொன்பது ஆயத்துகள் மட்டுமே உள்ளன. இந்த சூறாவை மழை பொழியும் போது ஓதி நம்முடைய தேவையை கூறி துவா செய்தால் அந்த துவா அல்லாஹ் தஆலா சீக்கிரமாக நிறைவேற்றி தருவான். உங்களால் முடிந்த அளவுக்கு ஒரு தடவையோ இரண்டு தடவையோ மூன்று தடவையோ எவ்வளவு வேண்டுமென்றாலும் ஓதி துவா செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.